ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா உடனே அட்டன் பண்ணணுமா? ஸோ நீங்கள் ஃப்ரீ டைமில் இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே அட்டன் பண்ணலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க, ஒரு வண்டி ஓட்டிகிட்ருக்கீங்க, இல்லைனா சின்சியராக படிச்சுட்ருக்கீங்க, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணணுமா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் யோசிக்கிறது நல்லது. என்னைய சுற்றி உள்ள பீப்புள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன், நிறைய பேர் ஃபோன் வந்தால் உடனே அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க சின்சியராக படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு ஃபோன் வரும், அப்படியே டிஸ்ட்ராக்ட் ஆகி அந்த படிக்கிற சைக்கிளே மொத்தமாக க்ளோஸ் ஆகிடுது. ஸோ நம்மளோட ஃப்ளோவில் நம்ம இருக்கிறப்ப ஃப்ளோ டிஸ்டர்ப் ஆகிற எந்த ஒரு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதில் மெயினாக இருக்கிறது ஃபோனை பார்க்குறது, இல்லைன்னா ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ணுறது. ஸோ நம்மளோட focus க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். அர்ஜென்ட் கால்ஸ்னால் அவங்களே ரெண்டு மூணு தடவை பண்ணுவாங்க, அப்போ secondary scenarios. Most of the time calls வந்து அர்ஜென்ட்டாக இருக்க போகிறதில்ல. அப்படிங்கிறப்ப நம்ம focus க்கு முக்கியத்துவம் கொடுக்குறது நல்ல விஷயம் தோணுச்சு. இது ஒரு பர்சனல் தாட் தான். அதே நேரத்தில் ஃபோன் அட்டன் பண்ணுறது அவங்களோட பர்சனல் விஷயம். ஸோ இது என்னோட தாட்டை மட்டும் ஷேர் பண்ணேன். Thank you.